இமாம் ஹசனாரின் மனைவி உம்மி ஃபர்வா அவர்கள் கர்பலா களத்திலே தமது மகன் இமாம் காசிம் இவர் பெயரில் காசிம் மாலை என்றும் காசிம் படைப்போர் என்றும் நமது முன்னோர்கள் சொல்லுவதை கேட்டிருப்பீர்கள். இமாம் ஹசனாரின் மூத்த மகனான இமாம் காசிம் அவர்களுக்கு தம்முடைய விதவை தாய் உம்மி ஃபர்வா அவர்கள் கர்பலா போருக்கு முதல் நாள் இரவில் கூறிய அறிவுரையை கேளுங்கள். தாயின் காலடியில் மண்டியிட்ட மகன் காசிம் அவர்கள், என் அன்பு தாவே, உன்னை விதவியாக்கிய விஷமிகளை பலி எடுக்க விடிந்தால் நான் புறப்படுகிறேன். என் தந்தைக்கு விஷம் வைத்தவர்களின் வாரிசுகளுக்கு என் வாழ்வீச்சை பரிசாக்கி வருகிறேன். பூவிழந்த உமது கூந்தலுக்கு ஈடாக இந்த புல்லர்களின் உயிரை காணிக்கையாக்குகிறேன் என்றார். உடனே உம்மி ஃபர்வா இமாம் ஹசனாரின் மனைவி அவர்கள் தமது அன்பு மகனுக்கு கூறிய அறிவுரைகள்: என் அன்பு மகனே, உன் தந்தை ஒரு பாவமும் அறியாத புண்ணிய ஜீவன். அந்த புண்ணிய ஜீவனை இந்த புல்லர்கள் விஷமிட்டு கொன்றனர். இரக்க மனம் கொண்ட அந்த இளவலை அரக்க மனம் கொண்ட அரபு மிருகங்கள் அழித்து விட்டனர். எப்படி துடியாய் துடித்து இறந்தார் தெரியுமா? ஆண்டவன் பெயரை கேட்டால் ஆடை நிகழ்வது கூட தெரியாது. தன்னை மறந்து ஆழ்ந்த பக்தியில் ஆழ்ந்துவிடும் மெய்யடியார். முரட்டு குணமே இல்லாத மூமீன். ஒரு பொய் கூட பேசியதே இல்லை. ஒரு பொழுது தொழுகை கூட விட்டவர் இல்லை. இறந்து வரும் ஏழைகளுக்கு பறந்து துடித்து உதவும் பசும் நெஞ்சம் யாருக்கும் இல்லை மகனே என்ற சொல்லை சொன்னதே இல்லை. இவ்வுலகில் பதவி, பகட்டு, பட்டம் எதையுமே பெரிதாக மதிக்காது பக்தியே மூலதனமாய்க் கொண்ட பெரும் பாக்கியசாலி, பரந்த மனதுடைய பரமசாலி. வாடிய பயிரை கண்டாலும் வாடிய முகத்துடன் நீர் ஊற்றி காப்பார். வாரி வழங்குவதில் அவருக்கு நிகர் யாருமே இல்லை. காரி உமிழ்ந்தவனையும் கனிவுடன் உதவுவார். கூறிய வாக்கை மீறியது இல்லை. தான் ஏறிய அரியணையை கூட எதிரிக்கு தந்து இன்பமுற்றவர். ஊறுகிற எறும்புக்கும் உணவிட்டு மகிழ்வார். உன்னத உள்ளம் படைத்தவர். அவர் கொடுத்த கொடையை பெற்று அவரையே கொலை செய்த கொடும்பாவிகளை நீ நாளைய போர்க்களத்தில் சந்தித்து உன் தந்தை உயிருக்கு பதிலாக எதிரியின் உயிரை கொண்டு வா மகனே. உலகப் பொருள்களை கொடுப்பதில் உன் தந்தைக்கு நிகர் யாருமே இல்லை. அதுபோல் உயிரை கொடுப்பதில் உன்னத குறிக்கோள்களுக்கு உனக்கு நிகர் யாருமில்லை என்று நீ நிரூபித்து வா மகனே. பதவியாசை கொண்ட உமையாக்களால் பல முஸ்லிம்களின் உயிர்கள் பலியாகும் என்று தம் பதவியினை உள்ளன்போடு உதறியவர் உன் தந்தை மகனே. அந்த உதரத்தில் உதித்தவன் நீ மகனே. உன் தந்தை மட்டும் முஆவியாவை எதிர்த்து வாளை உருவியிருந்தால் பல முஸ்லிம்களின் தாலி அறுந்து அரபு நாட்டு அமைதி இழந்து அல்லோல கல்லோலப்பட்டிருக்கும் மகனே. கொலைக்களங்களே கண்டு கண்டு கொதித்து துள்ளிய அரபு நாட்டை வெறுத்து வந்த அரபு மக்களுக்கு அமைதி வழங்க தன் அரியணையையே அள்ளித் தந்தவர் மகனே. எதற்காக? இஸ்லாம் என்னும் சாந்தியை காக்க, அதை ஏற்றுக்கொண்ட மூமின்களை காக்க, அது இவ்வுலகில் நிலைத்து நிற்க தனது இன்பமயமான இவ்வுலக வாழ்வின் உச்சகட்டத்தையே ஒரு நொடியில் வீசி எறிந்த வீரமகன் உன் தந்தை.
அந்த மாவீரர் பெற்றெடுத்த பிள்ளையான உன்னிடம் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். உன்னை பெற்றெடுத்து பெற்றெடுத்து பாலூட்டி வளர்த்த அன்பு தாய் நான் உன்னிடம் கேட்பது உன் வீரத்தை மகனே, உன் வீரத்தை. ஏன் தெரியுமா? உன் தந்தை எதை நினைத்து தன் உலக வாழ்க்கை தியாகம் செய்து மாண்டாரோ அது நிறைவேறாது கண்டு மனம் நொந்து கேட்கிறேன். நீ என் மகன், உன்னால் நிச்சயம் அதை நிலைநிறுத்தி உன் தந்தையின் ஆன்ம சாந்தி அடைய வகை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் கேட்கிறேன். ஆமா மகனே, எந்த ஒரு இஸ்லாத்தை காப்பாற்றுவதற்காக உன் தந்தையிடம் வாக்கு கொடுத்து அரியணையை பெற்றார்களோ அந்த இஸ்லாத்தை அதே அரியணையை கொண்டு அதே ஆட்களின் வாரிசுகள் அதே இஸ்லாமிய சுடரை அழித்து விடுவார்கள் போலிருக்கிறது மகனே. அதனால் அந்த வாரிசுகளை உன் அன்பு தந்தையின் வாரிசான நீ காப்பாற்றி உன் தந்தை பெற்ற பேற்றினை பெற, உன் அன்னை பெற்ற கடனை தீர்க்க நாளை உன் சித்தப்பாவிற்கு துணையாக உன் வாளை உருவி வீரத்தை காட்ட வேண்டும். உன் தந்தையின் அன்பு நாதம் அறுபட்டு போன நாளில் நான் தவியாய் தவித்தேன் மகனே. அந்த அன்புருவத்தை கண்டு கண்டு மகிழ்ந்த என் கண்கள் அவரை காணாது கலங்கி கதறின மகனே. கண்ணீரை கடல் அலை போல் கசிந்தன மகனே. வாழ்வு தன்னலில் வெந்த என் உள்ளத்தை அவரின் பாத நிழலில் பசியாறி மகிழ்ந்தேன். ஆனால் ஆனந்த வாழ்வில் வீசிய விஷம் என்னும் புயலில் உன் தந்தை என்னும் படகு கவிழ்ந்து விட்டது. அதில் ஏறிய உன்னையும் என்னையும் ஹுசைனார் கரையேற்றினார், கண்ணீரை துடைத்தார். ஒருவாறு என் மனதை திடமாகிக் கொண்டு உன் தந்தையின் உருவில் உன்னையும் இறைவன் தீட்டிய உடலமைப்பில் கண்டு சற்று ஆறுதல் பெற்று வந்தேன். ஆனால் நாளை நீயும் என்னை விட்டுவிட்டு போகப் போகிறாய். அது குறித்து எனக்கு கவலை இல்லை மகனே. எங்கே போகவிடப் போகிறாய்? எல்லாம் வல்ல அல்லாவிடம்தானே. அது குறித்து மகிழ்கிறேன் மகனே, மகிழ்கிறேன், இரட்டிப்பு மகிழ்கிறேன். காரணம் தெரியுமா? பல விதத்திலும் நான் பாக்கியசாலி மகனே. ஒரு விதத்தில் உன் தந்தை எதை நினைத்தாரோ அந்த அறத்தை காக்க நீ போரிடப் போகின்றாய். உன் தந்தைக்கு இஸ்லாம் வாழ வேண்டும் என்கின்ற அவா தவிர வேறு இமி அளவு கூட இவ்வுலகில் இச்சை கிடையாது. அந்த ஒரு ஆசை நிறைவேற எதையுமே தருகின்ற இதயமும் தாங்குகின்ற பக்குவமும் பெற்றவர். அப்படிப்பட்டவரின் ஒரே ஒரு ஆசை கூட நிறைவேறாது இஸ்லாத்தை அழித்துவிட துடிக்கும் இக்கொடியவர்களை கொன்றுவிட உன் தந்தையின் ஆசை கொடியான பச்சை கொடியினை பறக்கவிடப் போகும் பதினான்கே வயதான உன்னை எனக்கு பாலகனாக தந்த பார்படைத்த அல்லாவுக்கு எனது பணிவான கடமையினை நன்றியினை செய்து மகிழ்கிறேன் மகனே. இந்த வீரகாவியத்தில் உன்னை இழப்பதின் மூலம் உன் தந்தைக்கு நீயும் நானும் பட்டகடன் தீரும். அதன் மூலம் தீனுக்கும் அதை கொண்டு வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவரின் குடும்பத்தாருக்கும் நாம் பட்ட ஈடு இணையற்ற கடன் தீரும். மகனே, உன் இளம் பருவத்தில் மற்ற குழந்தைகளை தங்களின் தந்தைமார்கள் தூக்கிப் போவது கண்டு நீயும் என்னிடம் ஓடோடி வந்து உன் தந்தையை கேட்பாய். நினைவுண்டா? பொறுமகனே, உன் தந்தை வந்து விடுவார் என்று நானும் உன்னை அரற்றிவிட்டு கண்ணீர் விடுவேன். ஆண்டவன் ஆடுகின்ற நாடகத்தில் உன் போன்ற அரியா பிள்ளைகள் படும் ஆறுதல் தர முடியாத அன்பு காட்சிகளைக் கண்டு எத்துணை நாள் கண்ணீர் விடுவேன் தெரியுமா? இறைவனிடம் முறையிட்டு அழுவேன் தெரியுமா?
அந்த பல நாள் முறையீட்டை ஆண்டவனின் மனமும் உடன்பட்டு இன்று ஆணையிட்டான் போல் இருக்கிறது மகனே. என் முறையீட்டை கேட்டு அன்புள்ளம் கொண்ட ஆண்டவன் நாளை அதற்கான முறையினை தந்து அருளினான். ஆமாம், உன் தந்தை தந்தையை நாளை நீ காண்பாய் மகனே. அப்போது கட்டாயம் என் சலாம் கூறு மகனே. ஒரு நாள் கூட உன் தாய் தொழுகையினை கைவிடவில்லை என்று கூறு மகனே. இந்த உமையாக்கள் நம்மை உணவில்லாது நீரில்லாது சின்னஞ்சிறு குழந்தைகளையும் கொடுமைப்படுத்திய கோரக் காட்சியை எடுத்து கூறு மகனே. அவரிடம் ஜன்னத்திற்கு சென்று நீ சொன்னாலும் அவர்களை மன்னித்து விடச் சொல்லுவார். அத்துணை இரக்கமனம் படைத்தவர் அவர். அதனால் ஆண்டவனிடமும் அவனின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் சொல் மகனே. அஹ்லுல் பைத்தின் அவல நிலைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கட்டும். இறைவன் தர்பாரில் உன் பச்சிலம் கையேந்தி பிச்சைகள் மகனே, பிச்சைகள் கொடுத்து சிவந்த கரமுடைய அல்லாவிடம் கரங்களை எடுத்து கேள் மகனே. இஸ்லாத்துக்கு ஏற்பட்ட ஆபத்து பற்றி கூறி அதை காத்தருளும்படி ஆண்டவன் வாசலிலே யாசகம் கேள் மகனே. இதை மறக்காது செய் மகனே. எதை மறந்தாலும் இதை மறக்காதே. நிச்சயம் அல்லாஹ் உன் பிஞ்சு கரங்களுக்கு பிச்சை ஓடாமல் இருக்க மாட்டான். அதனால் இதை மறக்காது செய் மகனே. நமது மார்க்க நெறி காக்க வாளை உருவது நமது மரபு மகனே. உலக நெறி காக்க பொருளை வாரி இறைப்பது நமது வம்சவழி மகனே. உன்னத கொள்கைகளுக்கு உயிரையே பணயம் வைத்து விளையாடுவது நமது பரம்பரை சின்ன மகனே. அதனால் நமது சின்னம் மரபு மார்க்கம் அழியாது காக்க நாளை நடக்கும் அறப்போரில் ஆவி துறக்க தயங்காதே மகனே. உன் அன்னையின் ஆணை இது, மீறாதே மகனே. அதனால் ஆண்டவனுக்கு உன் விலை மதிப்பற்ற உயிரை இழக்க இமியளவும் தயங்காதே மகனே. என் பேச்சை காப்பாற்றுவாய் என்று நான் நம்புகிறேன். அதனால் உன் கடமைக்கு உன்னை தயாராக்கி கொண்டு உன் பதிலை எனக்கு ஆறுதலாகச் சொல் மகனே என்றார். அது கேட்ட இமாம் காசிமின் கண்ணீர் கரை புரண்ட ஆற்று நீர் போல் ஓடியது. தோள்கள் தினவெடுத்தன, கரங்கள் வாள் எடுத்தன, நாக்கு வீர உரை கொட்டின. அம்மா, நீ ஆணையிட பிறந்தவள், ஏன் கெஞ்சுகிறாய்? ஆணையிடு போதும். உன் ஆசை கனவுகளை நனவாக்கி காட்டுவது எனது கடமை. நான் உன் அடிமை. ஆயிரத்தில் ஒருவளம்மா நீ. உன் அறுபட்ட தாலிக்கு ஈடாக ஆயிரம் எதிரியின் தாலிகளை அறுத்து உன் தங்க கால்களில் இட்டு உன் தவிப்பை போக்கின்றேன் தாயே. கவலைப்படாதே. நான் வீசுகின்ற வாளின் மணம் உலகில் வீசப்போவது கண்டு உன் மனம் மகிழட்டும். உலகம் உய்விக்க வந்த தீன் வாழட்டும். உத்தம திருநபியின் பெயர் அதில் திகழட்டும். உலகெங்கும் ஆண்டவன் புகழ் முரசு கொட்டட்டும். அது கண்டு என்னாவியும் பிரியட்டும். மாளிகையில் உழவ வேண்டிய உன் மஞ்சள் கால்கள் மண் தரையில் உழவுவது கண்டு என் நெஞ்சம் ரத்தம் சிந்துகிறது தாயே. பன்னீரிலே குளித்து மகிழ வேண்டிய உன் பட்டு உடல் தண்ணீர் தவிப்பில் வாடி உதிர்வது கண்டு என் வாள் துடித்துக் கொண்டுள்ளது தாயே, துடித்துக் கொண்டுள்ளது. சேனைகளுக்கு ஆணையிட வேண்டிய உன் சேலை முந்தானி செடி முள்ளில் சிக்கி தவிப்பது கண்டு என் கரங்கள் துடிக்கின்றன தாயே. என் நெஞ்சம் வெடிக்கின்றது அம்மா. சேடி பெண்களின் சேவையில் சுகம் காண வேண்டிய உன் செம்மை உடல் செத்து மடிவது கண்டு என் உடலில் சத்து சதுராடுகிறது. எதிரியை காண துடிக்கின்றது. அவன் உடலை கீறி கிழிக்க காரி உமிழ கடமை என்னை கடும் காற்று வேகத்தில் அழைக்கின்றது. பட்டு மெத்தையில் உறங்கி சுகம் காண வேண்டிய நீ உன் பசும் உடலை பாலைவன மணலில் படுத்துறங்குவது கண்டு என் மனம் பரிதவித்த நாட்களை நீ அறிய மாட்டாய் தாயே.
உன்னை விதவையாக்கிய உன்னத புருஷருக்கு விஷத்தை வைத்த விஷமிகளின் வாரிசுகளுக்கு என் வாழ்வீச்சை பரிசாக்குகிறேன். உளுத்தர்களின் தலையினை உன் வாள் கொண்டு உருட்டிவிட்டு உனக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுகிறேன். பூவிழந்த உன் கூந்தலுக்கு புகழ் மாலை சூட்டுகின்றேன். இப்புவியையே உன் புனித காலடியிலிட்டு தீனையும் அதை கொண்டு வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பெருமையடையச் செய்கின்றேன். நீ கண்ணசைத்தால் போதும் கடலையே குடித்து விடுகிறேன். நீ கையசைத்தால் போதும் கடும் புயலையும் வென்று விடுகிறேன். நீ காலசைத்தால் போதும் கார்முகிலையும் தடித்து உனக்கு காணிக்கையாக்குகின்றேன். நீ வாயசைத்தால் என் வாழ்வையே உனக்காக தருகிறேன். எனவே விடிந்ததும் என் வீர மரணத்திற்கு விடை கொடு தாயே. தாயின் கால்களில் விழுந்த மகனை அப்பாஸ் அவர்களின் அழைப்பு குரல் சுயநினைவுக்கு கொண்டு வந்தது. திரும்பி பார்த்த காசிம், என்ன சிற்றப்பா, நெடுநேரம் நின்று விட்டீர்களா என்றார் வியப்போடு. ஆமாம் கண்ணே, மார்க்க உணர்ச்சிகளை மார்பில் தாங்கிய மகனை பெற்ற என் அன்பு அண்ணன் ஹசனை நினைத்து அயர்ந்து நின்று விட்டேன். அதனால் நான் வந்த வேலையை மறந்துவிட்டேன். இமாம் அவர்கள் உன்னையையும் அந்நியாரையும் உடனே அழைத்து வரச் சொன்னார்கள் என்றார். இமாமின் ஆணை கேட்ட அன்பு தொண்டர்கள் உடனே பதறியபடி கண்ணீரை துடைத்துக் கொண்டு கால்களை விரைவாக்கி நடந்தனர். அன்பு அண்ணியையும் அருமை மகனையும் செல்லுகின்ற காட்சியை பின்னின்று ரசித்தபடியே கண்ணீர் மல்க தன்னை மறந்து நின்ற அப்பாஸ் அவர்களின் செவிகளில் ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டது. உடனே சுய உணர்வு பெற்று குரல் எங்கிருந்து வந்தது என்று எண்ணி அப்பாஸ் அவர்கள் அடுத்த கூடாரத்திலிருந்து வந்ததை உணர்ந்து உடனே அங்கு விரைந்தார். அங்கே தனது அன்பு சகோதரி உம்மு குல்சூம் ஃபாத்திமா நாயகி அவர்களின் நாலாவது புதல்வி. அப்பாஸ் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஃபாத்திமா நாயகம் இறந்த பின் மறுமணம் புரிந்து மற்றொரு தாரத்தின் மகன். இவர் தாயின் பெயரும் ஃபாத்திமா தான். அதனால் குசூம் இப்னே ஹாலித் அவர்களின் புதல்வி இந்த ஃபாத்திமா. அவர்கள் அடுத்த கூடாரத்தில் ஆண்டவன் முன் தலை தாழ்த்தபடியே சஜிதா செய்து அழுவது கண்டார். கூடார வாயிலில் ஓடி நின்ற அப்பாஸும் குழந்தை சக்கீனாவும் உம்மி குல்சும் முன் உள்ளமுருகிய பிரார்த்தனையை கேட்டனராம். என்னை படைத்த இறைவா, என் அக்காள் மிகவும் அதிர்ஷ்டசாலி. அவளுக்கு இரண்டு மகன்களை கனிவுடன் நீ வழங்கினாய். அது இந்த பொன்னான நேரத்தில் என் அண்ணனுக்கு துணையாக இருக்கின்றது. அந்த வாக்கியத்தை என் அன்பு சகோதரிக்கு கொடுத்தாய். உன் வழியில் உயிர் துறக்க ஆண் பிள்ளைகளை என் அன்னிக்கும் ஹசனாரின் மனைவிக்கும் தந்தையாய் முஸ்லீமின் மனைவிக்கும் இந்த பாக்கியத்தில் பங்கு பெற பிள்ளைகளை தந்தாய். வகாபின் தாய்க்கும் அந்த பிள்ளைகளை தந்தாய். ஹுசைனின் உயிர் தியாகச் சுடருக்கு துணையாக அனுப்பிய பாக்கியங்களை தந்தாய். யா அல்லாஹ், நம்முடைய இஸ்லாத்தில் இறைபலி ஒரு பெரிய பாக்கியம். அதேபோல் உனக்காக போரிடுவது ஒரு பெரும் பேறு. எங்களுக்கு எத்தனை அருட்கொடைகளை நீ வழங்கினாய். அழகான என் உடலையும் அதில் அருமையான என் உயிரையும் அறிவையும் தந்தாய். உலகிலே மற்ற பெண்களுக்கு இல்லாத மகிமை எங்களுக்கு தந்தாய். எங்களை உன் திருத்தூதர் முகமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாரிசுகளாக படைத்தாய். மறு உலகின் ஜன்னத்தின் ராணியாக என் தாயை தேர்ந்தெடுத்தாய். என் பாட்டனார் நபி அவர்களுக்கு நுபுவத்தை அருளினாய். என் தாய்க்கு விலாயத்தை அருளினாய். என் தாயிற்கு ஜன்னத்தை அருளினாய். என் தந்தைக்கு விலாயத்தை அருளினாய். எங்களுக்கு இஸ்லாத்தை அருளினாய். என் சகோதரர்களுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கும் ஷஹாதத்தை அருளினாய். இப்பூ உலகம் வாழ உன் ரஹமத் குதிரத் கிலாஃபத், பரக்கத், ராகத், தாகத் இப்படி உன்னால் எத்தனையோ அருட்கொடைகளை நாங்கள் பெற்றோம். அதற்கு என்ன கைமாறு செய்ய முடியும்? ஒரே ஒரு கைமாறு தவிர, அது கூட உனக்காக போரிடும் கைமாறு. ஆண்களுக்கே அதை அருளினாய். என் போன்ற பெண்களுக்கு தங்களின் மகன் மூலம் அதை செய்ய முடியும். மற்ற பெண்கள் உன் நன்றி கடனை தான் பெற்ற பிள்ளைகள் மூலம் உனக்கு பலியிடுவதன் மூலம் அவர்கள் அன்பை காட்டி மகிழ்கிறார்கள். நான் மகப்பேறு இல்லாத மலடியாகிவிட்டேனே, உனக்கு என் அன்பை காட்ட எனக்கு ஒரு மகனை தந்திருக்க கூடாதா? இனிமேல் ஒரு மகனை நீ தந்து அருளினாலும் அது உனக்கு பயன்பட முடியுமா? உனக்கு வேண்டிய நேரத்தில் இல்லாத பிள்ளை எனக்கு இனி எனக்கு தேவையில்லை என்று கூறி அல்லாஹு என்று தனது தலை தலையை தரையில் அடித்து அழ ஆரம்பித்து விட்டாராம். உடனே அதை கண்ணுற்ற அப்பாஸ் அவர்களும் கண்ணீர் விட்டு அழுது விட்டாராம். அப்பாஸின் அழுகுரல் கேட்ட உம்மி குல்சும் உடனே தனது சுய நினைவுக்கு வந்து எழுந்து நின்றாராம். நின்ற குல்சுமின் பாதங்களிலே அப்பாஸ் விழுந்து, எனது அருமை சகோதரியே, உன் தம்பி நான் நீ பெற்ற பிள்ளைக்கு சமமாவேன். அவுன் முகமது, ஹசனின் மகன் காசிம் எல்லோரும் அவரவரின் தாயின் காலடியில் ஆசீர் பெற்றபோது மதீனாவில் உள்ள என் தாயும் இங்கு என் வீர விளையாட்டுக்கு விடைதர வரவில்லையே என்று ஏங்கினேன். அப்போதுதான் உன் அழுகுரல் கேட்டு ஓடி வந்தேன். உன் ஏக்கமும் என் ஏக்கமும் இருமுனையும் கூடிய என் வாளை உன் காலை தொட்டு எடுக்கிறேன். உன் பிள்ளை இருந்தால் எப்படியோ அப்படியே உன் கடனை நான் ஆற்றுகிறேன். அதனால் என்னை ஆசீர்வாதம் செய்து வீர மரணத்திற்கு விடை கொடு, விழுப்புண் பெற்று உன் காட காலடியில் வீழ்கிறேன் என்றார். அதன் பின் அவரையும் அழைத்துக் கொண்டு இமாம் ஹுசைனின் கூடாரத்திற்கு சென்றனர். அங்கு இமாம் ஹுசைனின் மகளாருக்கும் இமாம் ஹசனின் மகன் காசிமுக்கும் இரவில் திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தின் விளைவால் பிறந்தவர்கள்தான், அதன் வாரிசுகள்தான் மொஹியதீன் அப்துல் காதர் ஜீலானி. அதனால் தான் அவரை ஓதும் பொழுது சொல்கிறோம், அல் ஹசனி வல் ஹுசைனி. இமாம் ஹசனாரின் மகனுக்கும் இமாம் ஹுசைனாரின் மகளுக்கும் பிறந்தவர்தான், பிறந்த வம்ச வழியினரில் வந்தவர்தான் ஹஸ்ரத் மொஹியதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள். அந்த கர்பலா இரவில் நடந்த போரின் மறுநாளைய போரில் இமாம் காசிம் அவர்கள் ஷஹீதாகிறார்கள். அனைவரும் ஷஹீதாகிவிட்டார்கள். இதுதான் ஷஹாதத்தின் மரத்தம். மறக்கக்கூடாத மதீனா. ஹிஜ்ரத் நடந்த தேதி இருபத்தி நான்கு ஒன்பது கிபி அறுநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு. ஒரு நாள் மாலை நேரம் மஹமூது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை இறைவன் மக்காவை விட்டு யாத்ரீப் என்னும் அடுத்த நகருக்கு போய்விடுமாறு ஆணையிடுகின்றான். யாத்ரீப் மக்காவிலிருந்து இருநூறு கல் தொலைவில் இருக்கின்றது. அன்று இருபத்தி நான்கு ஒன்பது அறுநூற்று இருபத்தி ரெண்டு கிறிஸ்து பிறந்ததற்கு பின் அவர் புறப்படாவிடில் மக்காவிலுள்ள உமையாவின் பேரன் அபு சூஃபியானால் அன்னாரின் மேனிக்கு ஆபத்து ஏற்படும். அதனால் அடைக்கலம் தேடி அனாதை போல ஆண்டவனின் தூதர் அருகே உள்ள யாத்ரீபுக்கு போக வேண்டியதாயிற்று.
நபி பட்டம் நுபுவத் பெற்று பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரக்க அரபிகளுடன் அல்லல்கள் ஆயிரம் அடைந்து ஆறா துயரில் ஆண்டவன் நெறியினை கடைபிடித்தார். இருபத்தி நான்கு ஒன்பது அறுநூற்று இருபத்தி இரண்டு இஸ்லாமிய சரித்திரத்தின் முதல் ஆண்டு தொடக்கம். இருபத்தி நான்கு ஒன்பது அறுநூற்று இருபத்தி ரெண்டு வரை மக்காவில் இருந்த முஸ்லிம்கள் நூற்று இருபது பேருக்கும் குறைவே. அதிலும் பகிரங்கமாக தன்னை முஸ்லீம் என்று சொல்லி பல இன்னல்களுக்கும் ஆளானவர்கள் பத்து பேர்தான். இந்த பத்து பேர்களிலும் அன்றைய தினம் ஆறு பேர்கள்தான் மக்காவில் இருந்தனர். அவர்களில் முக்கியமானவர்கள் ஹஸ்ரத் ஜனாபே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஸ்ரத் உமர் பின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஸ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஸ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸ்ரத் பிலால் என்ற அடிமை ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்களில் ஹஸ்ரத் ஹம்சாவும் அப்பாஸும் ஜாஃபரும் நபிகளின் தந்தையோடு தோன்றிய முறையில் பெரியப்பாக்களாவார். ஆக இவர்கள்தான் அன்று இஸ்லாம் என்னும் மாபெரும் மரம் சிறு தளிராய் கொடியாய் இருந்தபோது அதை பல அரபு அரக்கர்களிடமிருந்து காப்பாற்ற துணையாக இருந்த தூய தூண்கள். வாழ்க அவர்கள் புகழ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாணயமாதராதலால் சிலர் தங்களுடைய பொருட்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தந்து பாதுகாப்பாக வைத்திருந்தனர். அவர்கள் கேட்கும்போது அதை திரும்பத் தருவர். அதனால் அவரை அல்லமீன், நம்பிக்கைக்குரியவர் என்று அழைக்கப்பட்டிருந்தார். இப்படி பல பொருள்கள் அல்லமீனிடம் இருக்கும்போது அவைகளை பட்டுவாடா செய்துவிட்டு வெளியேற அவகாசம் இல்லை. அதே சமயம் அவைகளை எடுத்து போவது முறையாகவும் படவில்லை. அங்கேயே போட்டுவிட்டு போகவும் மனமில்லை. தனது அல்லமீன் என்னும் பெயரை இழந்துவிடவும் துணிவில்லை. எனவே தனது மான பிரச்சனையை தனது வளர்ப்பு மகன் ஹஸ்ரத் அலியிடம் ஒப்படைத்துவிட்டு அலி அவர்களை அவசர அவசரமாய் அழைத்து, அலி, ஆண்டவனின் ஆணைப்படி நான் அருகில் உள்ள யாத்ரீபுக்கு குடியேறுகிறேன். ஆனால் பொறுப்புள்ள சில வேலைகள் மக்காவில் உள்ளது. பலருடைய பொருள்கள் எனது பாதுகாப்பில் உள்ளது. அவைகளை அவரவரிடம் உரியவரிடம் சேர்ப்பித்துவிட்டு என் மகள் ஃபாத்திமாவை அழைத்து கொண்டு நீ யாத்ரீப் வந்து சேர். எனது அல்லமீன் என்னும் பெயரை கடந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அரும்பாடுபட்டு காப்பாற்றி வந்தேன். அந்த பெயரை நான் இழந்து விடாதபடி நீ அக்கடமைகளை நிறைவேற்று மகனே. இந்த நேரத்தில் உன்னை விட உயர்ந்த உன்னதமான நபர் யாரும் இல்லை. இது என் மானப்பிரச்சனை. அதனால் என் மகன் உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். நான் நண்பர் அபூபக்கர் அவர்களுடன் யாத்ரிபுக்கு புறப்படுகின்றேன். நீ என் கடமைகளை எனக்காக ஆற்றிவிட்டு அங்கு வந்து சேர். என்னை கொல்வதற்காக அபூ சூஃபியானின் ஆட்கள் வருவர். அவர்கள் விடியும் வரை நான் ஓடிவிட்ட செய்தி தெரிய வேண்டாம். என் பச்சை போர்வையை போர்த்தி என்னைப் போல் என் கட்டிலில் நீ படுத்துக்கொள். அவர்கள் நான் தான் என்று எண்ணி இங்கேயே இரவு இருக்கட்டும். காலைதான் உன்னை கொல்ல எண்ணுவர். அதுவரை என்னைப் போல் நீ என்னிடத்தில் படுத்துக்கொள். விடிகாலைதான் அவர்கள் கொல்ல முனைவர். அதற்குள் நான் ஊர் எல்லையினை கடந்து விடுவேன். இறைவன் உன்னை காப்பாற்றட்டும். குதாஃபீஸ் என்று கூறிவிட்டு புறப்பட்டார். கடினமான நேரம்தான். ஆனாலும் கடமையினை மறக்காது செய்தார் புனித மகன். அதுதான் ஹிஜ்ரத். அன்று இருபத்தி நான்கு ஒன்பது அறுநூற்று இருபத்தி இரண்டு.
ஹிஜ்ரி முதலாண்டு தொடங்கியது. முதல் இஸ்லாமியரின் ஈடு இணையற்ற சரித்திரம் அன்று முதல் ஒரு சோக தினத்தில் ஆரம்பமாகின்றது. அண்ணல் அவர்கள் அவசர அவசரமாய் ஆப்த நண்பர் அபூபக்கர் அவர்கள் வீட்டை பரபரப்புடன் அடைந்தார். விஷயத்தை விளக்கினார். இனிமேல் மக்காவில் இருந்தால் தன் உயிர் உடலோடு இருக்காது. எனவே உடனே யாத்ரீபுக்கு புறப்படுவதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யுமாறு உரைத்தார். ஆளுக்கு ஒரு ஒட்டகத்தில் ஏறி அர்த்த ராத்திரியில் ஆளாய் பறந்தனர் ஆப்த நண்பரும் அவருடைய அண்ணல் நபிகளும். அதுதான் ஆரம்பத்தில் இஸ்லாமியரின் நிலை. கடுமையான புயல் காலம், அத்துடன் பனியும் குளிருமாக பசியும் பட்டினியுமாக படாத பாடுகள் பட்டு மேடுகள் பல ஏறி காடுகள் பல கடந்து தன்னந்தனியர்களாக ஒளிந்தும் திரிந்தும் ஓய்வு உறக்கமின்றி இஸ்லாமியரின் ஈடு இணையற்ற மாவீரர்கள் முகமது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவரது நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் தாங்கிய ஒட்டகமானது யாத்ரீப் நகர எல்லையினை அடைந்தது. முன்கூட்டியே செய்தி அறிந்த மதீனத்து மக்களும் யூதர்களுமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்க நகர எல்லையில் காத்திருந்தனர். இருவரையும் கண்ட யாத்ரீப் மக்கள் மனமார மகிழ்ச்சி ஆரவார குரல்களை எழுப்பிய வண்ணம் மாநபி நாதரே வருக வருக என்று கூவி கூத்தாடினார்கள். அனாதையாய் அடிபட்டு மிதிபட்டு அல்லல்கள் பல உற்று ஆறா துயரில் அடுத்த நாட்டு எல்லையினை அடைந்த அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் ஆறுதலுற்று ஆனந்த கண்ணீர் பொழிந்தது. ஆண்டவனிடம் நன்றியினை அடியுள்ளம் செலுத்திற்று. ஆண்களும் பெண்களும் யூதர்களும் கிறிஸ்துவர்களும் முண்டி அடித்துக் கொண்டு முட்டி மோதி முட்டிகளை உடைத்துக் கொண்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் காண ஆவலுடன் கூடி அன்போடு அழைத்து கூவிய நாள் உலக ஏடுகளில் இஸ்லாமியரின் உன்னத தினமாக கூறப்பட்டு வருகிறது. ஆமாம், நம்முடைய நபிகளை அன்பின் ஊற்றை உமையாக்கள் அடித்து துன்புறுத்தி அல்லல் பல கொடுத்து அங்கிருந்து விரட்டிவிட்டனர். அப்படி அவளையாய் அகதியாய் அனாதையாய் அலறி துடித்து அரும்பாடுபட்டு ஆண்டவன் தந்த அற்புத இஸ்லாத்தை அகத்திலே தாங்கிய அகமது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அயர்ந்து அலுப்புடன் அடுத்த ஊர் எல்லையில் அடியெடுத்து வைத்தார். அதுதான் நமது ஆரம்ப நிலை, அகதி நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பும் ஆதரவும் நல்கி ஆணித்தரமாக ஆன்ம சுத்தியாக ஆவிகளை அர்ப்பணித்தவர்களாக ஆங்கே கூடி ஆர்ப்பாட்டமாக வரவேற்ற நாள் முஸ்லிம்களின் சரித்திரத்தில் மகத்துவம் வாய்ந்த நாள், மறக்கக்கூடாத நாள். இருபத்தி நான்கு ஒன்பது அறுநூற்று இருபத்தி ரெண்டு அன்று ஆரம்பித்த இஸ்லாமியரின் ஈடு இணையற்ற நாள். யாத்ரீப் நகர எல்லையினை தனது தொல்லைகளின் எல்லையாக ஏற்று அதே இடத்தில்தான் இஸ்லாத்தின் ஈடு இணைகளற்ற அடிக்கல் நாட்டப்பட்டது. அது யாரும் அசைக்க முடியாதபடி இன்று வரை ஆயிரத்து நானூற்று இரண்டு ஆண்டுகளாக அமைந்துவிட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வரவேற்பு விழா கொடுத்து வரவேற்று உபசரித்துக் கொண்டிருந்த போது ஒரு பெரியவர் எழுந்து, யா ரசூலல்லாஹ், ஈடு இணையற்ற உங்கள் வரவை நாங்கள் பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். எங்கள் தாய் தந்தையர் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். ஆனால் நீங்கள் உங்கள் ஊரார் நல்லபடி திருந்தி தங்கள் தவறுகளுக்கு வருந்தி மீண்டும் அழைத்தால் எங்களை அனாதைகளாக்கிவிட்டு மீண்டும் போய்விடுவீர்களா என்றார். அதற்கு அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் பிணம் கூட அங்கே போகாது என்று தனது வாயால் கூறினார். அந்த வாய்மொழி தவறாத வள்ளல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது இன்று வரை உண்மையாயிற்று. இந்த பதிலனை கேட்ட மக்கள் அல்லாஹு அக்பர் என பலமுறை கூவினர். அதன் பின், யா ரசூலல்லாஹ், கிடைத்தற்கரிய உங்கள் நட்பு எங்கள் பாக்கியம். நீங்கள்தான் எங்களின் வழிகாட்டி, இமாம், தலைவர் எல்லாமே இனிமேல் நீங்கள்தான். இது இனிமேல் உங்கள் ஊர். இனி இது யாத்ரிப் அல்ல, மதீனா மதீனா நபிகளின் ஊர், நபிகளின் கால்பட்ட ஊர் என பலமுறை கூவினர். அப்பெயரே நிலை பெற்றது. யாத்ரிப் மதீனாவாக மாறியது. ஆயிரத்தி நானூற்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இட்ட முழக்கம் இன்றும் எதிரொலிக்கின்றது. இனி மேலும் எதிரொலிக்கும், இனி என்றுமே எதிரொலிக்கும். அதன் பின், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஆணையிடுங்கள், நாங்கள் அதன்படி நடக்கின்றோம். எங்கள் ஊர், உயிர், உற்றார் உறவினர், உடைமைகள், உடன்பிறப்பு, உழைப்பு, உயிர் துறப்பு, உணர்ச்சி எல்லாமே இனி எங்களுடையதல்ல, உங்களுடையது என ஆண் பெண் இரு பாலரும் உணர்ச்சியின் உச்சத்தில் உளமாற கூவி தங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலடியில் அர்ப்பணித்தனர். அதனால் அம்மக்கள் வென்றனர், சரித்திரத்தில் நிலையாக நின்றனர். நாட்கள் நன்முறையில் நல்வழி நடக்க ஆரம்பித்தன. இஸ்லாமியன் என்னும் பச்சிளம் குழந்தை தவழ்ந்து நடந்து தள்ளாடி வீழ்ந்து தளர்ந்து சோர்ந்து தாவி நடந்து இனி நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தான். மதீனத்து வீதியிலே மார்பு நிமிர்ந்து மதிப்புடன் மரியாதைகளுடன் மானத்துடன் புது புது மாற்றத்துடன் மா வீரனாக மார்தட்டி நடக்க ஆரம்பித்தான். எங்கு நோக்கினும் மஹமூது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாபெரும் வரவேற்பு, மனம் குளிர்ந்த வரவேற்பு. காலமகள் காட்டிய பாதையிலே காராள நல்லாவின் கர்ம வீரர் மஹமூது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலங்காமல் களையாமல் கண்டபடி தெரியாமல் கடமைகளை ஆற்றினார். கனிவுடன் பேசினார், கண்டோரை கௌரவித்தார், கடவுள் நெறி போதித்தார், கடமைகள் ஆற்றிட கர்ம நெறிகள் தந்தார், கண்ணிய வழி வகுத்தார். அதிலே கடைசி வரை வாழ்ந்தார். கடு அளவும் கடமை தவறாது காலத்தை ஆற்றினார். நாட்கள் நகர நகர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொறுப்பும் வளர்ந்தன. மக்காவில் உள்ள முஸ்லிம்கள் விரட்டி அடிக்கப்பட்டனர். ஒருவர் பின் ஒருவராக மதீனாவுக்குள் வர ஆரம்பித்தனர். அகதிகளான அவர்களை காப்பது அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையாயிற்று. எத்துணை பேரை ஏழையான அவரால் பாதுகாக்க முடியும்? எனவே மதீனாவில் தனக்கு ஆதரவாய் உள்ள சில மதீனாவாசிகளை அணுகி தன் பொருட்டு தனது மக்கா வாசினர்களை விருந்தினராக ஏற்றுக்கொள்ளுமாறு கூறி வேண்டினார். இதை கேட்டவுடன் மதீனத்து மக்கள் மனமார மகிழ்வுடன் மக்கா அகதிகளுக்கு ஆதரவு நல்கினர். அது மட்டுமா, ஆதரவாளர்களான அன்சாரிகள் என்று சொல்லப்படும் மதீனத்து மக்களை நீங்கள் எந்த சரித்திரத்திலும் காண முடியாது. உலகில் இப்படி ஒரு மக்களை காணவே முடியாதபடி தங்களின் சேவைகளை செய்தனர்.
இரண்டு வீடுகள் உள்ள மதீனாவாசி ஒரு வீட்டை மக்கா அகதிக்கு தந்தார். தோட்டத்திலே பாதியினை பகிர்ந்து அளித்தார். உண்கின்ற உணவிலும் பாதி, உடைகளிலும் பாதி, உறவிலும் பாதி, உறைவிடத்திலும் பாதியை பகிர்ந்து உளமாறத் தந்து உபசரித்த உத்தமர்கள், உன்னதர்கள், உயர்ந்த உள்ளத்தினர். ஆதரித்த மக்கள் அன்சாரிகளாயினர். ஆதரவு பெற்ற மக்கள் மக்காவிலிருந்து ஓடி வந்த அகதிகள் முஹாஜிரீன்களானர். அது மட்டுமா, இரண்டு மனைவிகளை உடையவர்கள் ஒரு மனைவியை மக்கத்து அகதிகளுக்கு மனதார மனமுடித்து கொடுத்து மகிழ்கொண்ட மதீனத்து மாபெரும் மக்களை மனதார உளமாற உலகம் உள்ளவரை வாழ்த்த கடமைப்பட்டு உள்ளோம். இரண்டு மனைவிகள் உடையவர்களை ஒரு மனைவியை மக்கத்து அகதிகளுக்கு மனதார மனமுடித்து கொடுத்து மகிழ்வு கண்ட மதீனத்து மாபெரும் மக்களை மனதார உளமாற உலகம் உள்ளவரை வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். மாநபியின் மார்க்க நெறி காக்க மனைவியையே தந்த மாபெரும் மதீனத்து மக்களை மற்ற சரித்திரத்தில் சந்திக்கவே முடியாது, இயலாது. மாநபியை ஆதரித்த மதீனா என்பதை விட தங்களின் ஆவியையே அர்ப்பணித்த மதீனா என்றால் கூட மிகையாகாது. அம்மக்கள் தங்களின் ஆதரவை மட்டுமா தந்தனர்? ஆஸ்தி, ஆவி, ஆயுள், அன்பு மனைவி, அளப்பரிய நிலம், அகம் அத்தனையும் வெகு ஆனந்தமாக அடிக்கடி தந்து மக்காவிலே ஒளிந்து பயந்து வாழ்ந்த முஸ்லிம்களை மதீனாவிலே தலை நிமிர்ந்து வாழ வகை செய்த வள்ளல்கள். அவர்களை வாயார வானுயர வாழ்நாளெல்லாம் நாம் வாழ்த்த கடமைப்பட்டுள்ளோம். இதில் மதீனாவிலே மனதார ஆதரவு தந்தவர்களை அன்சாரிகள் எனப்பட்டனர். ஆதரவாளர்கள். அகதிகள் போல் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஓடி வந்தவர்கள். ஆதரவாளர்களின் அன்பு உபசரிப்பை பெற்றவர்கள் முஹாஜிரீன்கள் என்னும் அகதிகளாவர். அகவாழ்வும் புறவாழ்வுமாக கலந்த ஒரு ஆன்மீக நெறியே இஸ்லாம். எனவே அகவாழ்வுக்கு ஆண்டவனும் புறவாழ்வுக்கு ஒரு அரசாங்கத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிர்மாணித்தார்கள். அந்த நிர்மாணம் இன்று வரை நிலையான ஒரு அபிமானமாக விளங்கி வருகின்றது. அஸ்ஸலாம்.